Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக நல்லா டேஸ்டியாக பேக்கரி ஸ்டைலில் ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நல்லா ட்ரையான ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக வேணும்னா நீங்கள் வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காவோட உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அதே மிக்சி ஜாரியே எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஞ்ச தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல்லையும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் துருவலையும் இது மாதிரி நல்லா பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பவுடரோட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல திக்கான பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய் பால்லையே சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கோவா மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சேர்க்கும்போது சர்க்கரை வந்து ஈவனாக கலந்து வரும். அதுக்காக தான் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்க்குறோம். ஸோ நம்ம தேங்காய் துருவல் எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கோங்க. பால் பொடி நீங்கள் முக்கால் கப் அல்லது ஒரு கப் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு ட்ரையாக இருந்தால் மட்டும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதிகமாக பால் சேர்த்து நம்ம கலந்துடக்கூடாது. ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்து நல்லா பிசையணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதை ரெண்டு பகுதி மாவாக வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பகுதி மாவை வந்து எடுத்து வச்சுருங்க. மீதி இருக்க ஒரு பகுதி மாவில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னொரு பகுதி மாவில் வந்து ஏதாவது கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். நான் இன்றைக்கி சாக்லேட் ஃப்ளேவரில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது சாக்லேட் பிஸ்கெட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் அரைச்சிட்டு நீங்கள் இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம உள்ள ஸ்டஃபிங் மாதிரி வைக்க போகிறோம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு இப்போ இன்னொரு பகுதி மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நம்ம கொழுக்கட்டைக்கெலாம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக தட்டி கொடுத்துட்டு அப்படியே இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்க அந்த சாக்லேட் பால்ஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம வந்து சென்டரில் வச்சிடலாம். இப்போது ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே இதை நம்ம ஃபோல்டு பண்ணி நல்லா மூடிட்டு அப்படியே ரவுண்டாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே வந்து அழுத்தி ரவுண்டாக வந்து உருட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, லட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இன்னும் வந்து அழகாக்கிறதுக்கு காஞ்ச தேங்காய் துருவலில் ஒரு தடவை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்தே நிமிஷத்தில் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரியே எல்லா லட்டுகளையும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்டு கிட்ட வந்தது. ஸோ இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டு கட் பண்ணி நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பேக்கரியிலலாம் போய் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.